கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மன்னிப்பின் ஜெபம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு ஐந்து ஏழு. இங்கிலாந்தின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படுபவர் ஜான் வெஸ்லி. இவர் ஒருமுறை அமெரிக்கா செல்லும்படி கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இவர் இருந்த அறைக்கு பக்கத்து அறையில் பலத்த சத்தம் கேட்டது. தொடர்ந்து இந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்ததினால் என்ன பிரச்சனை என்று அறிந்து கொள்ளும்படி பக்கத்து அறைக்கு சென்று பார்த்தார் ஜான் வெஸ்லி. ஒரு ஆங்கிலேய பிரபு தன் வேலைக்காரனை சத்தமாய் திட்டிக் கொண்டிருந்தார். கோபத்துடன் காணப்பட்ட அவருக்கு முன் நடுக்கத்தோடு நின்று கொண்டிருந்தான் அந்த வேலைக்காரன். வெஸ்லி வருவதை கண்ட பிரபு அவரிடம், இந்த வேலைக்காரனுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கப் போகிறேன். தவறுகளை நான் ஒரு நாளும் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று மிகவும் கோபத்துடன் கூறினாராம். பரிதாபமாய் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த வேலைக்காரனுக்காக பரிந்து பேசினாராம் வெஸ்லி. அவனை மன்னித்து விடும்படி அன்புடன் அந்த ஆங்கிலேய பிரபுவிடம் வேண்டிக் கொண்டார். அதற்கு அந்த பிரபு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இது நாள் வரைக்கும் யாரையும் மன்னித்ததே இல்லை. இனி நான் யாரையும் மன்னிக்கப் போவதும் இல்லை. தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று கராராக சொன்னாராம். அவர் சொன்ன பதில் ஜான் வெஸ்லியை மிகவும் துக்கப்படுத்தியது. வெஸ்லி அந்த பிரபுவை பார்த்து அமைதியோடு ஒரு கேள்வி கேட்டாராம். ஐயா, நீங்கள் ஒரு காலும் தவறே செய்தது கிடையாதா? கர்த்தருடைய ஜெபத்தை நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல நீர் எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று அடிக்கடி நீங்கள் செய்யும் ஜெபத்தில் கூறுவதுண்டே, அதை மறந்து விட்டீர்களா என்று கேட்டாராம். ஆங்கில பிரபுவின் உள்ளம் குற்ற உணர்ச்சியினால் குறுகி போயிற்று. தனது தவறை உணர்ந்தார். வேலைக்காரனை மன்னித்தார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரது ஜெபத்தை சொல்லும்போது மற்றவர்களுடைய குற்றங்களை நாம் எப்படி மன்னிக்கிறோமோ அப்படிதான் நமது குற்றங்களும் மன்னிக்கப்படும் என்று நாம் சொல்லும்போது நாம் எப்படி உணர்கிறோம்? நாம் மற்றவர்களுக்கு மன்னிக்கும் போதுதான் நமக்கும் மன்னிப்பு கிடைக்கிறது என்பதை அந்த ஜெபத்தில் கற்றுக்கொள்கிறோம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நாம் மற்றவர்களுடைய தப்பிதங்களை மன்னிப்பதற்கு இரக்கம் பாராட்டும் போது பரமபிதா நமது தப்பிதங்களை மன்னித்து நம் மீது இரக்கம் பாராட்டுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆண்டவரே, மன்னிக்கும் குணத்தை எங்களுக்கு கொடுத்துடலுமப்பா. உம்முடைய கர்த்தருடைய ஜெபத்தில் எங்கள் குற்றங்களை மன்னியும், நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனால் ஆண்டவரே, நாங்கள் யாரையும் மன்னிப்பதற்கு மனம் உணர்ந்து மன்னிப்பதற்கு வரவில்லை ஏசப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட குணத்தை மாற்றி ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டவும் மன்னிக்கவும் ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்பொழுது உமது கரத்திலிருந்து இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.